முருங்கை முருங்கைக்காய் பொடி சூப்பராக ரெடி பாருங்கள். வச்சு அது எப்படி செய்யும் முறை பொடி ரெடி பண்ணி வச்சுட்டோம். நெய் பொடி போட்டு சாப்பிட்டோம், அருமையாக இருக்குது. இது எப்படி செய்யறது, இது எப்படி காய வச்சு எப்படி செஞ்சு பொடி ஆக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹே எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ தான் டைரெக்டாக மரத்துலேருந்து அறுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பொடி செய்யறதுக்காக மரத்துலேயே விட்டுட்டோம் ஒரு இருபது இருபத்தஞ்சி காய்க்கு. இப்போ எல்லாம் இதை பொடி பொடியாக கட் பண்ணி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். சேனலுக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னே புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் முருங்கைக்காய் கிடச்சா இது மாதிரி செஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் காய வைக்கணும். நல்லா வெயில் அடிக்குது. வாங்க இது கட் பண்ணி எப்படி செய்யலாம் என்னன்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறீங்க நிறையா நன்றி, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லாம் லைக் பண்ணி விடுங்க. வாங்க பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் பொடி பொடியாக அரிஞ்சு அடுப்பை வச்சுட்டேன். கேஸில் இது வைக்க முடியாது, நிறைய இருக்குது. அதனால் அடுப்பை வச்சுட்டேன். விறகடுப்பு. இந்த முருங்கைக்காய்க்கு மேலே தண்ணி இருக்கணும்.
நான் யாருமே
மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு, நிறைய முருங்கைக்காய் இருக்குது, ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்குது. ஒரு மூணு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டேன். நம்ம வருஷம் ஃபுல்லாக வச்சு சாப்பிட்றது, கெடாத இருக்கணும். அது காரம் இருந்தால் கெடவே கெடாது. காய் வச்சு பொடி பண்ணிட்டா அது டேஸ்ட் நல்லா போட்டுடலாம். நல்லா காரமாக இருக்கும். காரமாக இருந்தால் வருஷம் ஆனால் கூட கெடாது, அப்படியே இருக்கும். தண்ணி கொஞ்சம் மீதி ஆகும், அந்த தண்ணி அப்படியே வச்சிடணும். ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கும் முருங்கைக்காய். நல்லா பொடி பொடியே. எங்களுது சோத்து முருங்கைக்காய். இது ஒரு நல்ல இன்னும் கூட பெருசாகும். அதுக்காகவே மரத்துலேயே விட்டு வச்சுட்டோம். அந்த பொடிக்காகவே மரத்தில் விட்டு வச்சுட்டேன். ஒரு ஒரு முப்பது நாற்பது காய் இருந்தது. எல்லாம் இப்போ போய் அறுத்துட்டு வந்து இப்போது இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுப்புலன்னா சீக்கிரம் ஆகிடும், கேஸில் ஆகாது. நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ கை உப்பு போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்துச்சுன்னா சரியாக போய்டும். நல்லா வெயில் அடிக்குது, கொண்டு போய் வெயிலில் காய வச்சிடலாம். போட்டுட்டு காலையில் எடுத்து நல்லா வெயில் அடிக்குது, வடிகட்டி எடுங்க. தாம்பாளத்தில் கொட்டி காய வைக்கலாம். சாயந்தரம் வரைக்கும் நல்லா வெயிலில் காயட்டும். நல்லா வெயில் அடிக்குது. இந்த மாதிரி பேப்பரில் நல்லா சுத்தமான பேப்பர், புது அரிசி பேப்பரு. இந்த மாதிரி காய வச்சா சீக்கிரம் காஞ்சிரும். நான் உள்ள கார் பார்க்கிங் நல்லா சேஃப்டியான இடத்துல காய வச்சுருக்கேன். இந்த தண்ணி மீதியாக இருக்குது, இது அப்படியே இருக்கட்டும், அடுப்பு மேலேயே சூட்லேயே இருக்கட்டும். சாயந்தரம் காஞ்ச பின்னாடி எடுத்துகிட்டு வந்து கொட்டி மூடி வச்சிடணும் கிளறி. திரும்பவும் காலையில் எடுத்து காய வச்சுட்டு திரும்ப கொஞ்சம் மீதி ஏன்னா சூடு பண்ணி வச்சுட்டோம்னா திரும்ப சாயந்தரம் அவ்வளோதான். ரெண்டு நாள் வரும், ஒரு நாள் தான்.
கம்மியாக வச்சா வேக மாட்டேங்குது. கொஞ்சம் இன்னும் கூட கம்மியாக வச்சுக்கோங்க. நீங்கள் முருங்கைக்காய் குண்டா நிறையனா முக்கால் குண்டா வைங்க போதும். நான் முருங்கைக்காய்க்கு மேலே வச்சுட்டேன் மொதல் தடவை. ஐ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா காஞ்சிச்சு. நல்ல வெயிலில் இந்த மாதிரி இருக்கணும். சவுண்டு கேட்குதுங்களா? நல்லா காஞ்சிச்சு. பத்து நாள் காய வச்சு மொறு மொறு மொறுன்னு எடுத்து போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நம்ம பொடியாகவும் செஞ்சு இட்லி பொடி சாப்பாட்டு பொடிக்கும் செஞ்சுக்கலாம். நம்ம வெறுமையாக பொடி வச்சுட்டா ஒரு வருஷம் நான் ரெண்டு வருஷம்னாலும் அப்படியே இருக்கும். இதுலேயே உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு நல்லா ஒரு பத்து நாள் காய வச்சு வச்சுட்டேன். பாருங்கள், இப்படி சவுண்டு கேட்கணும். நாம் இப்போ இந்த ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்குவோம். இந்த ஜாரில் அரைச்சி மையிலைன்னா சின்ன ஜாரில் நம்ம சட்னியெல்லாம் அரைப்பீங்க இல்லைங்களா, அந்த ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. நல்லா உடச்சி போட்டு கூட அரைங்க. நான் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சவுண்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா கேட்குது. நான் வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது. ஏன்னா இது நல்லா வேக வச்சு என்ன சவுண்டு காய்ச்சி வச்சுருக்கோம். சாம்பார் வைக்கக்குள்ளே இது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இந்த காரக்குழம்பு ரொம்ப வாசனையாக உடம்புக்கு முருங்கைக்காய் எவ்வளோ சத்துன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த விதையெல்லாம் எடு எதுவுமே எடுக்கக்கூடாது. அப்படியே நாலாக மூணா அப்படியே நடுவில் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம இப்போ பொடி பண்ணிக்கலாம். இதில் பொடி ஆகலைன்னா சின்ன ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கோங்க. பொடி பண்ணி ஜலிச்சிக்கலாம் வாங்க. முருங்கைக்காய் சீசன் இப்போ நிறையா ரொம்ப கம்மி விலை. இந்த தடவை முருங்கைக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வருஷத்துக்கு நம்ம சாம்பார் காய்கறி இல்லைன்னா கூட நல்லா சின்ன வெங்காயம் உரித்து போட்டு நல்லா தாளித்து இந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் போட்டு சாம்பார் தாளிச்சோம்னா முருங்கைக்காய் போட்டு வைக்கிறத விட நல்ல டேஸ்ட்டு, அதிக வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இதிலே உப்பு எல்லாம் இருக்குது. மஞ்சத்தூள் உப்பு போட்டேன். இதையே கொஞ்சம் போட்டு நம்ம பொடிக்கு வறுக்கிற வறுத்துட்டு இந்த பொடியவே அந்த பொடியில் கலந்து வச்சுட்டா அது செம்ம டேஸ்ட்டு. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் முருங்கைக்காயில் எவ்வளோ சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால் அந்த பொடியிலையும் இது ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கலாம். இல்லைன்னா இதையே அப்படியே அப்படியே பொ பொடியோடு சேர்த்து இந்த இதையும் காய் வச்சுருக்கிற முருங்கைக்காயும் போட்டு அரைச்சி வச்சிட்டோம்னா இட்லி பொடி சாப்பாட்டுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். வாங்க இதை அரைச்சி எல்லாம் ஜலிச்சிக்கலாம். சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பத்து நாள் காய் வச்சேன் பாருங்க. நல்லா ஒரு ஐம்பது முருங்கைக்காய்க்கு மேலே. இதுக்காகவே விட்டுட்டோம். அப்படியே மரத்தில் எங்களுக்கு சோத்துக்காய் ஒரு குழந்தைங்க கை எவ்வளோ பெருசு இருக்கும் அது மாதிரி ஒவ்வொரு முருங்கைக்காவும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நல்லா பொடி பண்ணிக்கலாம். இதை முருங்கை பொடி ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காய் பொடி அரைச்சிக்கிட்டே இருக்கு பாருங்கள், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஜலிக்கல, அது ஜலிச்சா ரொம்ப மாவு மாதிரி ஆயிடும். அது குழம்புல கரைச்சி ஊற்றுனா நல்லாவே இருக்காது போட்டால். நான் அதனால் நல்லா நைஸாக அரைச்சி ஜலிக்கல. இந்த அளவுக்கு கொஞ்சம் சொர சொரன்னு தான் இருக்குது, பரவாயில்ல வச்சுக்கிட்டேன். முருங்கைக்காய்க்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. இதில் இவ்வளோ இருக்குது, இதில் இவ்வளோ இருக்குது, தட்டு நிறையா இந்த ஜாரில் இருக்குது. இப்போ வந்து நான் சாப்பிட போகிற மதியம் பார்க்கலாங்க இந்த எப்படி இருக்குன்னு. நெய் நெய் போட்டுக்கிட்டேன். இது பாருங்கள், நெய் கொஞ்சம் போட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டு இந்த பொடி கொஞ்சம் ஒரு ஸ்பூனு ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு பார்க்குறேன். நெய் பொடியெல்லாம் ஒட்டிருக்கு அந்த ஸ்பூனில். வாங்க சூப்பராக பிணைஞ்சி சாப்பிட்லாம். நெய் போட்டாச்சு, பிணைஞ்சி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நெய் போட்டேன். நல்லா நெய் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. நெய் நல்லா ஒரு ஸ்பூன் கூட ஊற்றிக்கோங்க. எனக்கு லைட்டாக சளி கொஞ்சம் பிடிச்சிருக்கு, அதனால் அரை ஸ்பூன் போட்டுட்டேன். நல்ல வாசனைங்க, செம்ம செம்ம. எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், வாசனை வந்தாலே நல்லாயிருக்கும். சாப்பிட்லாங்களா? வாங்க சாப்பிட்லாம். முருங்கைக்காய் பொடி நெய் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. ஒரு அவசரம்னா வெளியே போயிட்டு வந்தால் இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் ச லைட்டாக உ முருங்கைக்காயிலே போ உப்பு போட்டு நான் வேக வச்சுட்டேன். அதனால் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் உப்பு போட்டேன், கொஞ்சம் நல்லாவே உரப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் பொடியை போட்டு நெய் ஊற்றிட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. செம்ம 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 சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சாப்பிடுங்க. முருங்கைக்காய் எவ்வளோ சத்து, இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். எத்தனை வருஷம் இருந்தாலும் இந்த பொடி கெடவே கிடையாது, வெளியவே வச்சு சாப்பிட்லாம். பாருங்கள், இங்கே வேறு இருக்குது. சாப்பிட்லாம் வாங்க. முருங்கைக்காய் பொடி ரெடி பாட்டில். நீங்களும் இதே மாதிரி பொடி செய். இப்போ முருங்கைக்காய் சீசனு, பொடி பண்ணி இதே மாதிரி நெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இது எதுவுமே சீரகம் மிளகு எதுவுமே போடலை, வெறும் மஞ்சள் உப்பு போட்டு வேக வச்சு முருங்கைக்காயை நல்லா ஒரு வாரம் காய வச்சு மொட மொடன்னு ஆன உடனே மிக்சியில் ஜாரில் போட்டு நெய்ஸாக அரைச்சி எடுத்து, நான் ஜலிக்கலை, அப்படியே தான் போட்டு சாப்பிட்றேன் பாருங்கள். எந்த திப்பி கிப்பி எதுவும் இல்லை, செம்ம சூப்பராக இருக்குங்க. வாங்க சாப்பிட்லாம்.
ஹாய் வாங்க, முருங்கைக்காய் பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நாங்கள் எல்லாம் சாப்பிட்டோம். பேத்திங்களுக்கு சும்மா லைட்டாக ஒவ்வொரு வாய் ஊட்டினேன். இப்போ வந்து சாதம் வாங்கி போட்டுட்டு வந்து திரும்பவும் பொடி போட்டு நெய் ஊற்ற சொல்லி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பேத்தி மேராணி அவ்வளோ அவங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. அப்படியே பட்டவங்கள ஒரு வாய் வாங்கினோடனே ரொம்ப நல்லா இருக்கா. வெறும் முருங்கைக்காய் பொடி தான், நெய் திரும்ப இப்போல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். பொடி ரெடி ஆயிடுச்சு. நெய் நெய் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எதுனாலும் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம செம்ம. நினச்சி கூட பார்க்கல, இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை நான். இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை ஆயிருக்கு. ஒரு பெரிய தட்டு நிறையா, அது இல்லாத இன்னும் ஜாரில் இருக்குது, மிக்சி ஜாரில் இருக்கா இல்லை, ஒரு தட்டு நிறையா ஆயிடுச்சு. ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சுருக்கேன். இது வந்து டைனிங் டேபிளில் வச்சுருவேன். இந்த பொடியை சூப்பராக கவர் பண்ணி நல்லா வச்சுக்கணும். வருஷ கணக்குனாலும் கெடவே கெடாது, எதுவுமே தேவையில்லை. நல்லா காய வச்சு அரைச்சிக்கிட்டோம். இது இது முருங்கைக்காய் பொடி அரைக்கிற முறை வந்து முருங்கைக்காய் அறுத்து கட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக உப்பு போட்டு அந்த முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் காரம் வேணுன்னா கொஞ்சம் நான் ரெண்டு மிளகா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேன். போட்டு நல்லா வேக வச்சு தண்ணி சுண்டுற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா தண்ணி இருந்தால் அன்றைக்கி காய வச்சு நைட்டு நல்லா வெயில் கடிக்கணும். காலையில் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் செஞ்சுருங்க. ஒரு எட்டு மணிக்கெல்லாம் நல்லா வெயிலில் மாடி வீடு இருந்தால் காயுங்க, இல்லை வெளியே கட்டில் போட்டு கூட காய வைங்க. நல்லா காஞ்சதும் கொஞ்சம் தண்ணி இருந்தால் அந்த காஞ்சதை எடுத்து நைட்டு அதில் கொட்டி கிளறி வச்சிங்கன்னா ஊறிடும். திரும்ப மறுநாள் எடுத்து காயுங்க. இது மாதிரி நல்லா அப்படியே மொட மொடன்னு வீடியோ பாருங்கள், எப்படி உடையுதுமோ அது மாதிரி காய வச்சு எடுத்து அப்படியே நைஸாக அரைச்சி ஜலிக்கவே வேணாம். எல்லாம் ஜலிக்கிறாங்க, நீங்கள் ஜலிக்கவே வேணாம். நான் ஜலிக்காத அப்படியே நல்லா ஜாரில் ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் ஃபஸ்ட்டு ஒரு முறை அரைச்சேன், திரும்ப ரெண்டாவது முறை எல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டேன். சூப்பராக இருக்குது. நெய் போட்டு சாப்பிட்டோம், அருமைன்னா அருமை. ஃபஸ்ட்டு முறை இது தான் நாங்கள் இந்த சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.